40-50 வயசு மேலே ஆகிட்டாலே உடம்புல இருக்க எல்லா பார்ட்ஸும் வீக்காக ஆரம்பிச்சிடுது. அதில் பல்லும் ஒன்று. அந்த பல்லை சுத்தம் பண்ண கெமிக்கல்ஸாக யூஸ் பண்ணி கெடுத்து வச்சிருக்கோம். அதை சரி பண்ண ஒரு தரமான இயற்கை மவுத்வாஷ் ரெடி பண்ணலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: வேப்பிலை, கருவேப்பிலை, அதிமதுரம் பொடி, மஞ்சள் பொடி, கிராம்பு, உப்பு. ஒரு கைப்பிடி வேப்பிலையும் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் மிக்சி ஜாரில் அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி சேர்த்து அதிமதுரம் அரை ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 ஸ்பூன், 5 கிராம்பு, ஒரு சிட்டிக்கு உப்பையும் போட்டு கடைசியாக வேப்பிலை கருவேப்பிலை சாறையும் சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டு ஒரு கப்பு தண்ணி அரை கப்பு ஆன உடனே வடிகட்டி தினமும் 2 முறை காலையும் மாலையும் பல் விளக்குனதுக்கு அப்புறம் ஒரு மவுத்வாஷ் மாதிரி பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா பற்களுக்கு நல்ல பலம் சேரும், ஈறுகள் நல்ல ஆரோக்கியமாக ஆகும். ஏன்னா வேப்பிலையும் மஞ்சள்லையும் இருக்க ஆன்டிபாக்டீரியல் தன்மை கிருமிகளை அழிச்சு வாயை சுத்தமாக வச்சுக்கும். அதிமதுரத்துலையும் உப்புலையும் இருக்க ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி ஈறுகளில் ஏற்படுற அழற்சியை குறைச்சி ரத்தப்போக்கை தடுக்கும். கிராம்பு கிருமினால உருவாகிற துர்நாற்றத்தை கட்டுப்படுத்தும். ஆனால் இதை குடிச்சிடக்கூடாது, ஒரு மவுத் வாஷாக மட்டும்தான் பயன்படுத்தணும். நீண்ட காலத்துக்கு பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா பல்வலி, சொத்தப்பல், ஈறுகள் பலவீனமாகிறது போன்ற பிரச்சனைகள் ஆகாமல் 80 வயசுக்கு மேலே ஆனாலும் உங்கள் பற்களும் ஈறுகளும் ஸ்ட்ராங்காக ஹெல்த்தியாக இருக்கும்.